இந்த குழந்தைகளில் கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் வந்து நீங்கள் என்னத்தான் ரோல் மாடலாக எடுத்துக்கணும் சூர்யா கார்த்திங்கிறவங்க சிவகுமார்ங்கிற நடிகனுடைய பிள்ளைங்க ஆனால் நான் வந்து ஒரு ஏழை தாயனுடைய மகன் இப்போ நீங்கள் நிறையா பேர் சொன்னீங்க அப்பா இல்லை அம்மா இல்லை சொன்னீங்க அந்த மாதிரி நான் போதே என் தந்தையார் இருந்து விட்டார் எங்கள் அப்பா என்ன கலர்னு எனக்கு தெரியாது கலர் எனக்கு தெரியாது அம்மாவுக்கு படிப்படி கிடையாது ஒரு தானம் பார்த்த பூமி ஒரு எட்டு ஏக்கராக வச்சுட்டு போயிருந்தார் அது கூலிக்கு நாலு ஆள் வச்சுட்டு அம்மாவும் கூலி வர செய்வாங்க பருத்தி செடி எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க கிராமப்புறத்துக்கு வந்து கை கொட்டு காட்டுங்க பருத்தி செடி அந்த பருத்தியில் வந்து எங்கள் காலத்தில் கருங்கண்ணி கம்போடியான்னு ரெண்டு பூப்ப இருக்கும் கருங்கண்ணிங்கிறது செம்மண் நிலத்தில் விளையக்கூடியது கம்போடியாங்கிறது கரிசல் மண்ணை விளையக்கூடிய ஹைடக்கு பருத்தியது இப்போ செம்மண் நிலத்தில் கருங்கண்ணியை வந்து பருத்தி எடுத்து முடிஞ்ச உடனே அந்த காஞ்சி போன அதுக்கு தான் மாறு பருத்தி மாறுன்னு சொல்லுவாங்க அதை வந்து மனுஷங்க தான் பூமியிலேருந்து பிடுங்கி எடுக்கணும் ஒரு ஆம் ஆறு ஏழு பேர் வந்து அது கோலிக்கு பிடுங்கி போது எங்கள் அம்மாவும் கூட போய் பிடுங்குவாங்க அந்த சாயங்காலம் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஃபா கணக்கு ஒரு பத்தாயிரம் பத்து மாதம் நீங்கள் சாயங்காலத்தில் எங்கள் அம்மா பிடுங்கி ஆகணும் பிடுங்கினா ஈஸியாக வராது முக்கி பிடுங்கினா பிடுங்கி எடுக்கும்போது பத்து பாஞ்சு பிடுங்கும்போது போது லேசாக அது செவப்பு கட்ராகி கொஞ்சம் நேரமாகி மத்தியானத்துக்குள்ளே இது தோல் உறிஞ்சிடும் கொஞ்சம் முதல்ல கொப்பளமாகும் கொப்பளமாகி உள்ள மாட்டுறதுக்கு அப்புறம் அதே உறிஞ்சிடும் நான் பல தடவை என் தாயாரை மாலையில் போய் பார்க்கும்போது வெள்ள துணி சுற்றிட்டு இருப்பாங்க அந்த துணியை பிரித்து காட்டினா உள்ளே வந்து சேஃப் சேப்பாக திட்டுருக்கும் அந்த துணியை தொல்ல எடுத்தால் ரத்தம் வந்துட்டுருக்கும் இப்படியெல்லாம் வேலை செய்கிற என் தாயாரை நான் கண்ணால் பார்த்தவன் பஞ்சம்னா அவங்களுக்கெல்லாம் என்னென்ன தெரியாது பஞ்சம்னா உணவு தான் எதுவுமே விளையாது அந்த காலகட்டத்தில் ஒட்டக பால் பவுடர் கொடுப்பாங்க ஒட்டக பால் பவுடரு சாப்பிட்டவங்க யாருக்குங்களா அங்கே யாராவது கை கொடுக்க முடியுமா ஒட்டக பால் பவுடர் இங்கே கல்யாணம் ஒருத்திருக்கார் ஒட்டக பால் பவுடர் ஒன்று கொடுப்பாங்க அதை வந்து ஹாட் பாட்டில் போட்டு கொஞ்சம் சக்கரையும் போட்டு குடிக்கும்போது அந்த கவிச்சு வரும் இந்த ஒட்டகத்தோட நாற்ற வரது நான் குடிச்சிருக்கேன் ஒட்டக பால் போடுவேன் இதுக்குமே வசதி இல்லாதவங்களுக்கு ஆத்தோரம் கற்றாழைன்னு கிராம பொறுத்த தான் தெரியும் கற்றாழையில் அந்த இலைகளை வெட்டிட்டீங்கன்னா கீழ்ப்புறாடியில் வந்து ட்ரங்க் இருக்குது அடி மரம் இருக்கும் மரத்தில் கடப்பாறையை போட்டு நம்பினிங்கன்னா உள்ளே வந்து யானையோட தந்தது கலர் ஒரு வெண் வெண்பழுப்பு கலரில் கிழங்கு வரும் அந்த கிணங்களை வந்து இவ்வளோ இது பேர் குதிர்னு பேர் மொடாங்கிற சிறுசாக இருக்குது பெருசாக இருக்கு குதிர்னு பேர் குதிர்குள்ளே ஒரு பாதி குதிரைக்கு வந்து கட்டி கட்டியாக கட்டி கட்டியாக அதை போட்டுட்டு கொட்டையை நீக்கி நார் வச்சு புளி இவ்வளோ புளியை உள்ளே போடணும் அதுக்கப்புறம் கருப்பட்டியை வந்து தட்டி ஒரு பத்து இருபது கருப்பட்டி வட்டு அதை உள்ள தட்டி உள்ளே போடணும் போட்டு ஒரு பாதி குதிரி தண்ணி ஊற்றி இருபத்தி நாலு மணி நேரம் எரிச்சிங்கன்னா அந்த படுப்பு உள்ள அந்த கிழங்குல வந்து இந்த புளியோட எசன்ஸும் கருப்புடி எசன்ஸ் சேர்ந்து திருநெல்வேலி ஆல்வா கலர் இருக்கும் இதை வச்சு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி அல்வா மாதிரி இருக்கும் சாப்பிட்டிங்கன்னா டூ ஹவர்ஸில் லூஸ் மோஷன் போகும் இதையெல்லாம் நாங்கள் சாப்பிட்டு பார்த்துருக்கோம் படுத்துட்டு போது திடீர்னு எனக்கு சாப்பாடுன்னு எங்கள் காலத்தில் சாப்பாடெல்லாம் தினமும் சமைக்கிறதுலாம் கிடையாது காலையில் முந்தினால் செஞ்சு சாறு பழைய சாறு இருக்கும் சோளச்சோறு இருக்கும் அடிப்படுத்தினா அதுக்கு இப்போ தீ தீவச்சோடு சொல்லுவான் தீவச்சோத்துக்கு இப்போ ஒரு சின்ன பீஸ் போட்டு தை பார்லர் எப்படி மாடு இருக்குதுனால தயிர் கிடைக்கும் தயிரும் தீவச்சோரும் போட்டு தான் நான் அந்த ஒரு ஆறு ஏழு ஆண்டுகள் படிக்க காலையில் சாப்பிடுவேன் அப்புறம் தாங்க முடியாமல் ஒரு இடத்துல எங்கள் அம்மாவிட்ட பொங்கச்சோடு போட முடியாமல் நீ எதுக்கா நீங்கள் பெற்ற அப்படின்னு கேட்டேன் அது எங்கள் அம்மா ஒரு பேசாமடம் தான் அது ஒன்று சொல்லாமல் எப்படியோ கடனோட வாங்கி ஒரு பிடி அரிசி மட்டும் வச்சுருந்தேன் அந்த ஒரு பிடியை வந்து போட்டு சமைச்சு அரிசியும் பருப்பு சாதம் கோயம்புத்தூர் ஜில்லா உங்களுக்கு தான் தெரியும் நீங்கள் லெமன் லைஸ் சொல்லுவீங்க இல்லாத அரிசியும் பருப்பு சாதம் செஞ்சு பள்ளிக்கூடத்துக்கு போகிற அன்றைக்கு மட்டும் அந்த பாத்திரத்துக்குள்ளே போட்டு எங்கள் அம்மா அனுப்புவாங்க மற்ற நேரத்தில் கிடைக்காது சாயங்காலம் கொள்ளு தட்டப்பயிர் பச்சைப்பயிர் சுண்டல் அதான் நைட் சாப்பாடு இப்போ போகும்போது பள்ளி ஊருக்குள்ளே பள்ளிக்கூடம் கிடையாது பள்ளிக்கூடம் கிடையாது மின்சாரம் கிடையாது டாய்லெட் கிடையாது குடிதண்ணீர் கிடையாது பக்கத்தில் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு ஊரில் போய் படிக்கிறோம்னா அங்கே வந்து தனியார் பள்ளிக்கூடம் ப்ரைவேட் ஒருத்தர் இருக்கிறாரு கல்யாண சாமி நாடு இருந்தார் ஊருக்கு கோயிலை விட்டு தனியாக மொட்டாமே ஒரு மண்டபம் மொட்டை மண்டபம்னு ஊர் ஒரு மட்டம் இருந்துச்சு மண்டபம் வந்துச்சு அந்த மண்டபத்தில் வந்து தரைப்பகுதி எந்த ஹைட் இருக்குன்னு பூரா தூசி பறந்துட்டு இருக்கோம் ஸ்கூலுக்கு வர வழியில் வந்து மாடு சாணம் போட்டுக்கிட்டேன் சாணத்தை வந்து ஒரு கூடைகள் நாங்கள் அள்ளிட்டு வந்து அதை அப்படியே கரைச்சி விட்டு மொதல் முதல்ல சாணம் போட்டால் சாணத்தில் புகை வரும் சாணம் போட்டு பார்த்துக்கணு நீங்கள் மாடு சாணம் போட்ட உடனே அது ஒரு புகை வரும் அது போல் அந்த அம்மா பார்த்துக்கணும் சாணம் போட்டு அந்த புகையோடு அந்த சாணத்தை எடுத்துகிட்டு போய் கூடையை போட்டு பேசி கலைச்சு அதை வந்து மிளகி விட்டு அதை காஞ்சதுக்கப்புறம் அதுதான் உட்காந்து ஒரு முப்பது பேர் நாங்கள் படித்தோம் அப்படி ஒன்றாம் கிளாஸ்க்கு ஒரு ரூபா ரெண்டாம் கிளாஸுக்கு ரூபா மூணாம் கிளாஸ் கிளாஸுக்கு ரூபா நாலாம் கிளாஸ் நாலு ரூபா அப்புறம் அஞ்சாம் கிளாஸுக்கு நாலு கிளாஸ் ரூபாய் கட்டுக்கு போனோம் அந்த காலத்துலேயே வந்து ஒரு மேட்ச்சில் ஜீனியஸாக இருந்தவர் நான் பல இடங்கள்ல இந்த கதை சொல்லியிருக்கேன் எங்கள் பசங்க கோச்சிக்குவாங்க வாங்க எங்கே போனால் இதையே சொல்லிட்டு இருந்தாலும் பரவாயில்ல மனுஷங்க இங்கேயும் சொல்கிறேன் ராம்ஜியான்னு சொன்னால் சந்தோஷமாக இருக்கேன் காலரைக்கால் கிளாஸுக்கு நாலரைக்காய் கத்திரிக்காய் ஒரு காசுக்கு எத்தனை கற்றுக்கா இது இப்போ நான் சொல்கிறீங்களா காசு வச்சுருக்கேன் ரெடியாக காசு வச்சுருக்கேன் சொன்னீங்கன்னா அது பாருங்கள் ஆயிரம் தான் கொடுக்குறேன் காலைக்கா காசுக்கு நாலாய்க்கா கால் ஒரு காசுக்கு எத்தனை கற்றுக்கா இந்த கணக்கெல்லாம் நாலு வயசுக்குள்ளே போட்டு நாலாம் கட்சிக்கு முடிச்சுட்டு அப்புறம் அங்கே போனோம் அங்கே போனோம்னா ஆறு ஏழு எட்டுக்கு ரெண்டே முக்கால் ரூபா ஃபீஸு ஒம்பது பத்து பதினொன்றுக்கு அஞ்சு கால் ரூபா ஃபீஸு இப்போ வரும்போது எனக்கு டோட்டல் பண்ணி பார்த்தேன் முந்நூற்றி அறுபத்தஞ்சி ரூபா ஐம்பது பைசா எனக்கு வந்து எஸ்எஸ்எல்சி முடிக்கிறக்கேன் நான் செலவு முந்நூற்றி அறுபத்தஞ்சி ரூபா ஐம்பது பைசா இப்போ காற்றி பையனை ப்ரீ கே சேர்த்து விட்டு ரெண்டரை லட்சரூவா கேட்குறாங்க கற்று பண்ணி பாருங்கள் பைத்தி முடிச்சு தான் நினச்சி பாருங்க முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா ஐம்பது பைசாலும் நான் ஸ்கூல் பையனில் முடிச்சுட்டேன் அங்கே ஒரு கிளைமேக்ஸ் வந்தது எஸ்எஸ்ஆர்டி படிக்கும்போது அம்மா பழக்கும் போல காடுகளில் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க அஞ்சு கால் ரூபா ஃபீஸ் மாதத்துக்கு கட்டியாச்சு மந்த்லி ஃபீஸ் கட்டியாச்சு ஒரு வாரம் கழிச்சு தலையை சொல்கிறேன் என்னடான்னு கேட்டாங்க பதினோருவா ஐம்பது விஷயம் இது என்ன எவ்வளவு அப்படின்னாங்க இது வந்து பப்ளிக் எக்ஸாம் எழுதணுமாமா பொது பரிச்சயமா அதுக்கு அப்போ உயர் இடத்துல நீ அப்படி கொடுத்து அதுக்கு ஒரு பதினோரு ஐம்பது விஷயம் பேரடி கட்டி கொடுத்தாங்க பேங்க் எல்லாம் கிடையாது சட்டிக்குள்ள வந்து ஒரு துணி சுற்றி வச்சுருப்பாங்க அதை எடுத்து ஐம்பது கொடுத்தாங்க இப்போ ஒரு வாரம் கழிச்சு போய் பின்னாடி காய்கறி நின்று இப்போ என்ன மாப்பிள்ளை வந்து நிற்கிற என்ன விஷயம் அப்படின்னாங்க இல்லை ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று அஞ்சு ஆறு வருஷம் படித்தா பசங்க ஒரு இருபது பேர் பொண்ணுக்கு ஒரு அஞ்சாறு பேர் பண்ணிக்கு டீச் பண்ண வார்த்தை ஒரு ஆறு ஏழு பேர் ஒரு ஸ்வீட் காரை காப்பிடு ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கணும் அஞ்சு ஒன்றை கொன்னே போடுவேன் அஞ்சு குண்டைக்கு வந்துச்சு ஒன்றா செத்து போச்சு ஒரு பையன் செத்து போய் பொண்ணு செத்து போச்சு இங்க ஒன்றா பிள்ளைகள் செத்து போயிட்டான் ஒரு பொண்ணுக்கு அஞ்சாவது கொண்ட கொண்ணே போடு பையன் என்ன பரவாயில்ல நான் பெஷாமல் வந்துவிட்டேன் அன்னைக்கு போய் அந்த எல்லாரும் போனாங்க என்ன மாதிரியே கூட படிச்சோம் நான் எப்பவும் ஃபோர்ஸ் நான் கிட்ட கூட மாட்டாங்க ராப்ஷ சபையிலுக்கு முன்னாடி மூணு பேர் விடவே மாட்டேன் என்ன முக்கினால் விட மாட்டாங்க ஃபோர்ஸ்டாங்கிட்ட கஷ்டப்பட்டு படிச்சு அந்த ஒன் டூ த்ரீலேயும் ரெண்டு பேருக்கு வீட்டில் காயில் காசு கொடுக்கல ஒரு மூணு மூன்று மணிக்கு எல்லாம் பெஞ்செலாம் போட்டு ரெடி பண்ணிட்டாங்க நான் முழு வெளியே உரப்பா தூக்கி தோட்டு போட்டு எங்கடா போகிறேங்க நாங்கள் வீட்டுக்குண்ணா ரூப் ஃபோட்டோ வேணாங்க அது காசு கொடுத்துருவாங்க அப்படின்னா ஓ காசு கொடுக்கலையோ அப்படின்ட்டு பரபரப்பாக ஃபோட்டோவில் நின்று போனாங்க அது கேவலமாக இருக்குது அப்படின்னு நம்ம மாட்டேங்க எங்கள் குரூப் ஃபோட்டோ வேறு வீட்டில் இருந்தாலும் நான் பார்க்க மாட்டேன் இப்போ எங்கள் குரூப் குரூப் ஃபோட்டோ வச்சுன்னா நான் எனக்கு கண்டு எடுக்கிட்டே இருக்கேன் குரூப் பார்க்க மாட்டேன் நம்பவே மாட்டேங்க ஐம்பது ஆண்டுகள் வந்து நான் குரூப் ஃபோட்டோ பார்க்கவே இல்லை இப்போ நான் வந்து எங்கள் காலத்து இப்போ டிஜிட்டல் கேமரா வந்துடுச்சு நான் வாழ்ந்த காலத்தில் வந்து ஃபிலிம் தான் இருந்தது நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு படங்கள் நடிச்சேன் ஆனால் எங்கள் புடமை டிஜிட்டலில் கிடையாது ஒரிஜினல் ஃபிலிம் போட்டு தான் வந்திருக்கேன் இன்னைக்கு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு கோடி ஃப்ரேமில் இந்த முகம் இருக்குது அந்த அஞ்சு ரூபா ஃபோட்டோ கிடையாது ஏதோ கொஞ்சம் நீங்கள் கைதட்டுக்காக சொன்னால் எப்போ நெஞ்சில் வலிக்க நினச்சிப்பாங்க அந்த ரூபா ஃபோட்டோ அன்றைக்கி வாங்கி எடுக்க முடியல அப்புறம் காலம் எப்படி கேள்வி பண்ணிச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் விட்டு ஐம்பது ஆண்டுக்கு அப்புறம் அதே ஸ்கூலுக்கு இந்த விஜய் டிவி காலம் வந்து மீண்டும் படிக்க போடுவாங்க வாங்க சாங்கம் கூட்டிகிட்டு போய் அதே ஸ்கூலில் தேடி உயோட வந்து ஏழு பசங்களும் அஞ்சு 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 பாட்டி ஆகிட்டாங்க நான் பிள்ளைங்க பாட்டி பாட்டி மா நான் தாத்தா தானே ஒரு நாலஞ்சு பாட்டி மாருங்க ஒரு படிச்சு வாத்தியார் நாலு பேர் எல்லாம் வச்சு அதே பெஞ்சு பெஞ்சு இருக்குது பழைய பெஞ்சு கிராக் விட்டுருந்து அதே பெஞ்சை போட்டு அதே இடத்துல ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்காங்க நான் அந்த ஃபோட்டோ வச்சுருக்கேன் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா ஒரு சிஇஓ அதிகாரி சொன்னார் கவர்மெண்ட் பள்ளிக்கு காசு யாரும் கொடுக்க மாட்டான் கல்யாணம் சார் தெரியும் பிரைவேட் பள்ளிக்கு நிறையா கேப்டேஷன் மிஸ் வாங்குவாங்க கவர்மெண்ட் பள்ளிக்கு காசு கிடைக்காது நீங்கள் படித்த பள்ளி உங்கள் மாதிரி முக்கியமானது நீங்கள் தத்தெடுத்துட்டா அந்த பெரிய புண்ணியம் கிடைக்க முடியாதுங்க அந்த வினாடியே இந்த பள்ளியை தத்தெடுத்துக்கோன்னு சொல்லி தத்தெடுத்து ஒரு ரூபா போய் இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு ஒரு மீட்டிங் கூட இருபத்தஞ்சி ரூபாய் பில்லு நேரம் அங்கே ட்ரஸ்ட் கண்டுபிடிச்ச சொல்லி நானே ரெடி பண்ணி இப்போ வந்து அந்த ட்ரஸ்ட்டில் வந்து முப்பது லட்சம் ரூபா சேர்த்து வச்சு பத்து நாளுக்கு இந்த பொண்ணு எங்கிடாது பைஸ் வாங்கிச்சு எங்கள் ஊர் பொண்ணுங்க இந்த பொண்ணு சூடு பொண்ணு வாங்க அந்த பொண்ணை வந்து பைஸ் வாங்கியிருக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் இன்ட்ரெஸ்ட் வருது முப்பது லட்சம் ரூபா பேங்க்கில் போட்டு பதினாலாவது ஆண்டு ப்ரைஸ் கொடுத்துருக்கேன் இதெல்லாம் எதுக்காக சொல்ல வரேன்னா எங்கே பழந்தேன் நீங்கள்லாம் என் மகள் பேரம் பேட்டியெல்லாம் கிடையாது நீங்கள் நம்மளாம் ஒரே ரத்தம் நம்ம ஒரே ரத்தம் நீங்கள் நினச்சிங்கன்னா சிவகுமார் ஒண்ணுமே இல்லை சிவகுமார் சாம்பிள் நீங்க வந்து உங்களுக்கு இமயமலை இருக்கு இமயமலை உங்களால் தோட முடியும் ஒரே விஷயம் கல்வி பதினோரு பேர் படிக்க ஆரம்பிச்சு நான் ஒரு சந்தா தெப்ப தேடி வழி வந்தேன் அந்த கல்வி தான் இப்போ காப்பாற்றிட்டு கல்வியும் ஒழுக்கமும் காவலே காப்பத்தி போட்டு அறுபத்தி வருஷம் ஆகுது கை தூங்குங்க காபி சாப்பிடலாம் கை தூங்குவா ஒரு ரூபாய் இருக்க மாட்டேங்க தூங்க பரவாயில்ல ரெண்டு மணிக்கு கை அடா மகனே ராஜா காபி வீட்டில் போட்டுல இல்லையா அப்படிவா போட்டு கொடுத்து சாப்பிடாம பெரிய இருந்த பெரியாளு சார் சொல்லியா போட்டு கொடுத்து காப்பிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுக்கு அப்புறம் இது வரைக்கும் நாக்களுக்கு போடலாம் காபியா சாப்பிட்டேன்னா தண்ணி அடிப்போமா மக்கள் சமயம் பண்ணுவோமா கல்வியும் ஒழுக்கமும் தான் உங்களுடைய இமயமலை உச்சியில் உட்கார வைக்கும் நன்றி வணக்கம்